நூறு ரூபாய் vs ஒரு கோடி. பிரியா கிளம்புறேன் என தன் மனைவியிடம் கூறிவிட்டு கிளம்பினான் குமார். என்னங்க, இன்னைக்காவது ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லி இருக்கார் என்று சொன்னாள் பிரியா. கர்ப்பிணியான மனைவிக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் கண்டிப்பாக முதலாளிகிட்ட அட்வான்ஸ் கேட்குறேன் பிரியா என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் குமார். இரண்டு அடி எடுத்து வைத்தவன் திரும்பி தயங்கியபடி, பிரியா ஒரு நூறு ரூபாய் இருந்தால் கூட செலவுக்கு கையில் பணமே இல்லை என்றான். தனக்கு மாத்திரை வாங்க வைத்திருந்த பணத்தை கணவனிடம் கொடுத்தாள் பிரியா. ஒரு பெரிய பெரிய நிறுவனத்தின் முதலாளிக்கு கார் டிரைவர் உத்தியோகம் குமாருக்கு. முதலாளியை காண வெளிநாட்டு நண்பர்கள் வந்ததால் அவர்களை சில இடங்களுக்கு காரில் அழைத்து சென்றார் முதலாளி. மதியம் முதலாளியும் அவரது நண்பர்களும் நட்சத்திர ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டார்கள். குமாருக்கு பசித்தது. ஆனால் அருகில் எதுவும் சாதாரண ஹோட்டல் இல்லை. சற்று தூரம் போய் சாப்பிட்டு விட்டு வரலாம் என்றால் எப்போது வேண்டுமானாலும் முதலாளி கூப்பிடுவார். எனவே பிற்பாடு சாப்பிட்டுக் கொள்ளலாம் என குமார் காத்திருந்தான். போன வேலை முடிந்த அனைவரும் காரில் திரும்பும்போது மாலை ஆகிவிட்டது. முதலாளி வண்டியை நிறுத்தி சிகரெட் வாங்கி வர சொல்லி குமாரிடம் சொன்னார். முதலாளி பர்சில் சில்லறையாக இல்லை. சில்லறை இல்லை குமார், நீயே வாங்கிட்டு வா. குமாரிடம் காலையில் அவன் மனைவியிடம் வாங்கிய நூறு ரூபாய் மட்டுமே இருந்தது. அதை கொடுத்து சிகரெட் வாங்கி வந்து கொடுக்க முதலாளி தன் நண்பர்களும் புகைத்தபடி பேசித்து கொண்டிருக்க குமார் பசியோடு காத்திருந்தான். இன்னைக்கு முதலாளிகிட்ட கேட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டா நாளைக்கே கூட ஸ்கேன் பண்ண கூட்டிகிட்டு போயிடலாம் என்று மனதிற்குள் திட்டம் போட்டு கொண்டிருந்தான் குமார். குமார், காரை எடு. முதலாளியும் நண்பர்களும் வந்து காரில் உட்கார கார் கிளம்பியது. நண்பர்களை அவர்கள் இருந்த நட்சத்திர ஹோட்டலில் விட்டுவிட்டு முதலாளியின் வீட்டுக்கு அவர்கள் திரும்பும்போது இரவாகிவிட்டது. முதலாளி களைத்து போயிருந்தார். குமாரும் தான். நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வந்துடுப்பா என்று சொல்லிவிட்டு முதலாளி உள்ளே போக குமார் தயங்கி தயங்கி, சார் வந்து என்னப்பா சொல்லு. அந்த சொல்லுவில் ஏகப்பட்ட சலிப்பு இருந்தது. இல்லை, சம்பளத்தில் அட்வான்ஸ் பணமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா வாக்கியத்தை சொல்லி முடிக்கும் முன் முதலாளி முறைத்தார். எப்போ பார்த்தாலும் இதே தொல்லையாக போச்சு. பணம் எல்லாம் இல்லை, நாளைக்கு காலையில் நேரத்துக்கு வந்துடு. நிலமை புரியாமல் அட்வான்ஸாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கேட்டிருக்க ஒரு கோடி ரூபாய் கடன் நாளைக்காவது கிடைக்குமான்னு தெரியாமல் குழம்பிட்டுருக்கேன், இவன் வேறு என்று சலித்து கொண்டே உள்ளே போனார் முதலாளி. கையில் இருந்த நூறு ரூபாயும் முதலாளிக்கு சிகரெட் வாங்க செலவழிந்து விட்டதால் பாக்கெட்டும் வயிறும் காலி. குமாருக்கு பசித்தது. வீட்டுக்கு போய் பிரியாவிடம் என்னவென்று சொல்வது என்ற மன உளைச்சலுடன் நடக்க ஆரம்பித்தான் குமார். வாழ்க்கைக்கு பணமும் அவசியம்.